வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல மாம்பழ சீசன், எல்லாருக்கும் பிடிச்ச மாம்பழத்தை வச்சு மாம்பழ கேசரி பண்ணிடலாம். இப்போ மாம்பழ கேசரிக்கு நான் ஒரு நாலு கதுப்பு மாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். கதுப்பு இருக்கு இல்லையா, இதை மட்டும் தோலி வேண்டாம், இதை மட்டும் எடுத்து ஒரு கூழ் பண்ணிக்கலாம். இதில் கூழ் பண்ண இதை எடுத்து கூழ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்சியில் அரைச்சின்னு வந்துடுறேன். இதில் வந்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, ஒரு கப்பு ரவா. இது என்ன ரவா வந்து இந்த எந்த கப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த கப்பில் ரெண்டு ரெண்டு கப்பு தண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கெட்டிலில் போட்டு நான் வந்து சுட பண்ணி வச்சுருக்கேன். கெட்டிலில் தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இது வந்து ஒரு கப்பு ரவா எடுத்துட்டுருக்கேன். கரெக்டாக இந்த ஒரு கரண்டியால் ஒரு கரண்டி வந்து கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது என்னென்னா, மாம்பழம் வந்து கொஞ்சம் நீர்த்து போகும். இந்த அடுப்பில் வச்சு நம்ம கிளறும் போது நீர்த்து போகும். இந்த கோதுமை மாவு போட்டோன்னா ஒரு பைண்டிங் கிடைக்கும், ஒரு திக்காக ஆகும். அது அதுக்காக கோதுமை மாவு ஒரு க ஒரு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு நெய், இந்த முந்திரி பருப்பு, இது வந்து பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம நெய்யில் வறுத்துக்கலாம். அப்புறம் இதில் வந்து நான் வந்து இந்த ஒரு கப்பு நம்ம ரவா எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லையா, இது ஏன்னா மாம்பழமே நல்லா திதிப்பாக இருக்கும்.
ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துட்டேன்.
அப்புறம் இதில் வந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கடைசியாக நம்ம போடுறதுக்கு தண்ணி வந்து அதான் சொல்லிட்டேன் இல்லையா, ரெண்டு கப்பு தண்ணி இதால் நான் கெட்டிலில் போட்டு நான் சுட பண்ணி வச்சுட்டேன். இது கூழ் வந்து திக்காக ரெடி பண்ணி வச்சுட்டேன். நெய் ஊற்றின்றலாம். மொத்த நெய் ஊற்றிக்க வேண்டாம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். பொன்னிறமாக எடுத்து எடுத்து வச்சுட்டுலாம். இந்த கோதுமை எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் அது இந்த ரவாயும் போட்டுக்கலாம். ஒரு ஒரு வ பரட்டு பரட்டிட்டு இந்த ரவையும் போட்டுட்டுலாம். வறுபடட்டும். தான் அது பொ கொஞ்சம் ரவை வந்து பொன்னிறமாக நான் வெறும் இழுப்பச்சட்டியில் வறுத்து வச்சுருந்தேன். இப்போ வந்து நெய்யில் போட்டு நான் வறுத்துக்கிறேன். நெய் ஊற்றிக்கலாம், வாசனையாக இருக்கும்.
இந்த கோதுமையோட ம மணம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதில் கொஞ்சம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக எடுத்து இந்த ரவாவும் இந்த கோதுமை மாவும் இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் இல்லையா? ரவா இதுலேயே வந்து நான் ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஃபுல் ரா தண்ணி நான் ஊற்றிக்க போகிறதில்ல, ஒரு ஒன்றரை கப்பு தான் ஊற்றிக்க போகிறேன். ஏன்னாக்க இந்த மாம்பழம் போட்டுட்டோன்னா அப்போ நீர்த்துக்கும். நம்ம மாம்பழத்துலேயும் கொஞ்சம் வே வேக வச்சுக்க போகிறோம். போகிறோம். இது தண்ணியாக போயிடும். மாம்பழம் மாம்பழம் போட்டோடனே தண்ணி நீர்த்து போயிடும் இன்னும். அதனால் வந்து இது போகிறோம். இது தண்ணி நான் ஒன்றரை கப்பு வேணும்னா நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு தான் நான் ஊற்றின்னு இருக்கேன் தண்ணி. கொஞ்சம் வேகட்டும். நான் இன்னும் துளியூண்டு தண்ணி ஊற்றிட்டேன். ஒருக்கா ஒரு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டேன். இது கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதனால் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டேன். ரெண்டு கப்பும் நான் ஊற்றிக்கலை. இந்த ஒன்றே முக்கால் கப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதை சேர்த்துட்டேன். வேகட்டும். இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம அந்த மாம்பழ கூழை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு கொஞ்சம் எருகட்டும். அதையும் போட்டு இதில் வேக வைக்கலாம். மாம்பழக்கூழில் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ரவா எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கட்டும். இதில் துளி குங்குமப்பூ போட்டுக்கலாம், சர்க்கரையை போட்டுக்கலாம். நல்ல இனிப்பு மாம்பழம்னா இது சரியாக இருக்கும். இனிப்பு இல்லைனாக்கா மாம்பழம் இனிப்பாக இல்லைன்னா ஒன்றையிலேருந்து ரெண்டு சேர்த்துக்கலாம். இது ஏலப்பொடியை போட்டுக்கலாம். தண்ணி பார்த்து ஊற்றிக்கணும். ஏன்னா அந்த மாம்பழம் அந்த சாறு போடும்போது கலந்துக்கும். இப்போ இந்த சர்க்கரையும் போட்டோன்னா மெல்ட் ஆகும்போது கொஞ்சம் நீர்த்து போகும். அதனால அளவாக தண்ணி ஊற்றிக்கணும்.
ஜோராக ரெடி ஆகிடுது. நெய் வேணால் இன்னும் சேர்த்துக்கலாம். நெய் ஊற்றிண்டாச்சு, இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டேன். நல்லா கேசரி ஜோராக ரெடி ஆகிடுது. நல்லா பல பலன்னு கேசரி ரெடி ஆகிடுது. ஜோராக Mango Kesari ரெடி ஆகிடுது. இதை நம்ம எப்படி சர்வ் பண்ண போகிறோன்னா, இந்த மாம்பழ கதுப்பு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து அழகாக சர்வ் பண்ண போகிறோம் மாதிரி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.